ஐயா பேரை சொன்ன உடனே அது என்ன சொல்றது, ஒரு நாகரிகமா சொல்லுவோம், வாயில பச்சை மிளகாய வச்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டு, I quoted that for the federalism. கத்துறேன், எங்கேருந்து கத்துறேன், அதை காதுல வாங்குறவங்க குய்யா குய்யாங்கிறார் அவர். அந்த துணைத் தலைவர் இருந்துட்டு, ஏடா நான் என்ன தப்பா பேசினேனா, கெட்ட வார்த்தை பேசினா, இந்த அவை அனுமதிக்கிறதுல என்ன இருக்கு? எனக்கு அது குழப்பம். இந்துத்துவ இயக்கத்துக்கு நிறைய இருக்கு. அவங்க ஏற்கனவே ராமர் கோயில் வரைக்கும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட பாரதம் அவன் ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் ஒன்றுபட்ட பாரதம் உருவாக்குனா இஸ்லாமியர் மெஜாரிட்டி ஆயிரும். அது அவனுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. எப்பா நானாப்பா பிரிவினவாதி, நானா பிரிய பிரியக்கூடாதுன்னு சில விஷயம் பேசுறேன், அது உனக்கு பிடிக்கலன்னா நான் பிரிவினவாதியா?
வணக்கம் தோழர்களே. சமீபத்தில் சென்னை பெரியார் திடலில் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் எழுதிய உலக தலைவர் பெரியார் வாழ்க்கை வரலாறு தொகுதி எட்டுடைய வெளியீட்டு விழா வந்துட்டு நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர் தோழர் mm abdullah அவர்கள், சங்கிகள் பேசக்கூடிய இந்துத்துவாவும் அந்த இந்துத்துவா கொள்கையோட முக்கிய அம்சமான அகண்ட பாரதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் குறித்து பேசியிருந்தார். ஒருவேளை அகண்ட பாரதம் வந்துட்டு அமைந்தால் இந்துக்களின் நிலைமை என்னவாகும் அப்படின்றத சரியான யதார்த்தமான உதாரணத்தோடு சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த சங்கிகளின் அகண்ட பாரதத்தால யாருக்கு லாபம் அப்படின்றதையும் தெளிவாவே சொல்லி இருக்கிறாரு. இந்த நாடு ஒற்றுமையாகவும் எல்லா மக்களும் சமமாகவும் சமத்துவமாகவும் நடத்தப்படும் சொல்லிட்டு பேசிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய நாங்கள் பிரிவினைவாதிகளா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த வீடியோ லைக் பண்றதோட உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம Maichennai three sixty channel subscribe பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறோம்.
ஒரு குழந்தை யாரை முழுசா நம்புனா அவங்க அம்மாவை நம்பும். அம்மா தான் அவங்களுக்கு பெரிய பலம். ஒரு குழந்தைக்கு மிகப்பெரிய பலம் வந்து அம்மா தான். அது அப்படியே வீதிக்குள்ள நிற்கும், வீட்டுக்கு வெளியில போய் வீதியில அப்படியே நிற்கும், பார்க்கும். அதனால ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுன்னா குடுகுடுன்னு ஓடும். ஓடி போய் எங்க அம்மாவை கூட்டியாரு அப்படின்னு வரும். அதுல என்ன அதுக்கு ஒரு நம்பிக்கை அப்படின்னா, அது எது பண்ணியிருந்தாலும் அம்மா சொல்லி கொடுத்தது தானே பண்ணும். அதுக்குன்னு தனியா எதுவும் தெரியாது இல்லையா? அம்மா சொல்லி கொடுத்ததான் அது பண்ணும். அதனால தான் செஞ்சது தப்பு இல்லை, எப்படி நம்ம அம்மா வருவா, நமக்காக நிற்பா, அதுதான் ஒரு குழந்தையோட மிகப்பெரிய பலம். நாடாளுமன்றத்திலே காஷ்மீர் பற்றிய விவாதம் நடக்கின்றது. அந்த விவாதத்தின் போது தந்தை பெரியார் பல்வேறு மேடைகளிலே பேசிய ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். இனங்களின் உரிமை, அதை நான் மாநில சுயாட்சிக்காக, மாநிலங்களுடைய உரிமைக்காக, இந்த பெடரல் சிஸ்டத்துக்காக, அதுக்காக தான் நான் கோட் பண்றேன். ஆனா என்ன முழுசா பேச விடல. ஐயா பேரை சொன்ன உடனே அது என்ன சொல்றது, ஒரு நாகரிகமா சொல்லுவோம், வாயில பச்சை மிளகாய வச்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டு அதுக்கப்புறம் பேச விடல. நானும் என்னுடைய மைக் ஆஃப் ஆகுது, நான் திரும்பி சொல்றேன், I quoted that for the state autonomy, I quoted that for the federalism. கத்துறேன், எங்கேருந்து கத்துறேன், அதை காதுல வாங்குறவங்க குய்யா குய்யாங்கிறார் அவர், அந்த துணைத் தலைவர் இருந்துட்டு. அதுல பெரிய கூத்து என்னன்னா, bjp கூட கொஞ்சம் ஆரம்பத்தில் பேசாம தான் இருந்தான். இவருக்கு தான் முத பதட்டம். அவையை நடுநிலையாக இருந்து நடத்தக்கூடிய அவைத்தலைவருக்கு தான் முத பதட்டம். அவர் கடந்து this this house subscribe this அப்படிங்கிறாரு, அப்படியே கத்துறாரு. இதை இந்த அவை ஏடா நான் என்ன தப்பா பேசினேனா, கெட்ட வார்த்தை பேசினா இந்த அவை அனுமதிக்கிறதுல என்ன இருக்கு? எனக்கு அது குழப்பம். ஸோ நான் பேசுறேன், பேசணுன்னா அதை அனுமதிக்க முடியாது. பெரியார் நீங்க பெரியார் சொன்ன அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, கே சி வேணுகோபால் காங்கிரஸ் கட்சி தலைவர், கேரளாவை சேர்ந்தவர். அவர் நான் சொன்னதை சரியா கவனிக்கல போல இருக்கு, ஏதோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரா இல்ல பக்கத்துல யார்ட்டையும் பேசிட்டு இருந்தாரான்னு தெரியல. இப்படி ஒரு பிரச்சனை ஆகுதுன்னு தெரிஞ்சோன்னா நேரா என் டேபிள் குடியாடுறாரு. அவருக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும், அவர் தமிழ்ல தான் என்கிட்ட கேட்கிறாரு. கையில நான் அந்த வாசிச்ச பேப்பர் இருக்கு இல்லையா, குடு அப்படின்னு இப்படி புடுங்குறாரு. புடுங்கி இப்படி படிக்கிறாரு. அந்த ஐயாவோட கோட்டு இருந்தோன்னு அதை அப்படி கீழே போடுறாரு. போட்டு வாட்ஸ் ராங் இன் this அப்படின்னு தூக்கி போடுறாரு. தூக்கி போட்டு நேரா போயிட்டு அவர் நின்று என்ன பண்றாரு, ஒருவேளை நீங்க அப்துல்லா சொன்னாருன்னு தப்பா நினைச்சிட்டு ஏதாவது பண்றீங்களா, அது பெரியார் சொன்னது அப்படிங்கிறாரு அவர்கிட்ட. சொன்ன உடனே அப்ப அந்த நாடாளுமன்ற அவையினுடைய தலைவர் சொல்றாரு, பெரியாரே சொல்லியிருந்தாலும் தப்பு, நான் அனுமதிக்க மாட்டேன்றாரு. எனக்கு அப்பதான் புரிஞ்சு, இது ஐயா பேரை சொன்னதுதான் பிரச்சனை இப்ப நமக்கு, நானா சொல்லியிருந்தா கூட விட்டுருப்பாங்க போல, பெரியார் சொன்னாருன்னு சொல்லி சொன்னதுதான் இப்ப பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ள நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனை நடக்கும்போது மாலை சுமார் ஒரு மாலை ஒரு சுமார் ஒரு நாலு நாலரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அதன் பிறகு எனக்கு பிறகு பல்வேறு உறுப்பினர்கள் பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டு எட்டே கால் மணி சுமாருக்கு உள்துறை அமைச்சர் அதற்கு பதிலளிச்சு பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு ஒன்பது மணி இருக்கும். ஒரு ஒன்பது மணி சுமாருக்கு அவர் பேசும்போது காங்கிரஸை சில வார்த்தைகள் விமர்சிச்சு பேசுறாரு அப்படின்னு காங்கிரஸ் வந்து வெளிநடப்பு செய்யறது அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்போ மணி சுமார் ஒன்பது மணி, நாலரை மணி நான் பேசியிருக்கேன். பிறகு பல்வேறு உறுப்பினர்கள் பேசுறாங்க. ஒரு ஒன்பது மணி சுமாருக்கு அவர் பேசிட்டு இருக்கல, வெளிநடப்பு செய்யறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வெளிநடப்பு பண்ணி நாங்கெல்லாம் வெளியில வர்றோம். நான் உள்ள பல்வேறு சிந்தனைகள்ல உட்காந்துருக்கேன். நம்ம பேசினோமே நிறைய பிரச்சனை ஆயிடுச்சே, நம்ம ஸ்டேட் அட்டானமின்னு பேசினோமே, அவன் பிரிவினைவாதி மாதிரி நம்மளை சித்தரிக்கிறானே, அதை பெரியார் சொன்னதை வேற எடுக்கிறாங்களே, இது வெளியில நாட்டுக்கு எப்படி பரவுன்னு தெரியலையே, இப்படி பல்வேறு குழப்பங்கள் எனக்கு. ஒரு ஒன்பது மணிக்கு வெளியில வர்ற என்னுடைய நேர்முக உதவியாளர் பிரபு, அவர் தீக்கால உறுப்பினர், தீக்கா தோழர், அவர் என்னுடைய நேர்முக உதவியாளர். வெளியே வந்தோடனே என்கிட்ட கேட்கிறாரு, அவர் என் தோழர்னு தான் கூப்பிடுவாரு, சாரு அண்ணன்லாம் கூப்பிட மாட்டாரு, அவர் என்னை தோழர்னு தான் கூப்பிடுவாரு. தோழர் என்ன உள்ள நிறைய பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ சொல்றேன், இல்லைங்க நான் அந்த மாதிரி பேசினேன், நான் மாநில சுயாட்சிக்காக எடுத்து சொன்ன கோட்டு பல்வேறு இடங்கள்ல ஐயா சொன்னதுதான் அது, நம்மளும் ஒன்றும் புதுசாக சொல்லலை. இந்த நாடு இறையாண்மை பெற்ற நாடா, எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு கூட உரிமையா ஒத்துமையா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அதை சொல்லவே ஆரம்பிக்கிறோம். இப்படி பிரச்சனையா போச்சு, அவன் ஏதோ பிரிவினவாதி மாதிரி நம்மளை பேசுறான், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றேன். உடனே சொல்றாரு, கவலைப்படாதீங்க, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஆசிரியர் இங்க மெட்ராஸ்ல ஒரு பொதுக்கூட்டத்தில் உங்களை நான் சொன்னேன் இல்லையா அம்மா ஓடியாருவாங்கன்னு.
ஒரு குழந்தைக்கு ஒண்ணுன்னா அம்மா கிளம்பி வருவாங்க, நான் சொன்னேன் இல்லையா? அம்மா இருக்காங்க. நான் அங்க போய் புதுசா என்ன பேசுறேன், இங்க சொல்லி கொடுத்ததை அங்க போய் பேசுறோம். அதனால அது தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். எப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா சொல்றது சொல்றதுதான் நம்ம சொல்றோம், அந்த குழந்தைக்கு எப்படி ஒரு தைரியம் இருக்குமோ அந்த தைரியம் எனக்கு இருக்கு. ஒன்பது மணிக்கு பல்வேறு குழப்பங்களோட கவலைகளோட நான் வெளியில வர்றேன். சென்னையில எங்கேயோ நடந்த ஒரு புதுக்கூட்டத்துல எட்டரை மணிக்கு ஆசிரியர் பேசியிருக்காரு, அப்துல்லா பேசுறதுல என்ன தப்பு? முத அடி இங்க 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 இதே இடத்துல இருந்து இந்த மாதிரி சாயந்தரம் அப்துல்லா பேசுனதாகவும் பெரியாரை பத்தி எடுத்ததாகவும் கேள்விப்பட்ட அப்துல்லா பேசுனதுல என்ன தப்பு? ஏன் அப்துல்லா உட்கார வச்ச? இங்க இங்க இருந்து கேட்டிருக்கிறாங்க. ஒரு பலம், திடல் என்பது எங்களுக்கு பலம். என்ன திடல் என்பது அம்மா எங்களுக்கு. கோயமுத்தூர்ல என்னுடைய நண்பர் சுவாமி ஓம்கார் பிரணவ பீடம், அவர் ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கிறாரு. நாளைக்கு நம்ம அங்க போறோம். நம்மளெல்லாம் யாருக்கோ எதிரின்னு சொல்றாங்க. எதிரியா இருந்தா அவர் ஏன் நம்மளை கூப்பிட போறாரு? நம்ம அவருக்கு எதிரியா இருந்தா ஏன் சுவாமி ஓம்கார் ஏன் நம்மளை கூப்பிட போறாரு? அவருடைய நிகழ்ச்சிக்கு நம்மளை ஏன் கூப்பிட போறாரு? அப்ப நம்ம யாருக்கு எதிரி? நம்ம யாருக்குமே எதிரி இல்லை. எதிரின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் எதிரி ஒழிய நம்மளா யாருக்கும் எதிரி கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு சுவாமி ஓம்கார் நம்மள்ட்ட கூப்பிடுறாருன்னா உங்ககிட்ட இல்லாத ஒண்ணு எங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா அடிப்படை நேர்மை. எங்ககிட்ட ஒரு அடிப்படை நேர்மை இருக்கு. உங்களை திருத்துறதுலாம் எங்க வேலை இல்லை, அதுக்காகலாம் நாங்க பிறக்கல. தனிப்பட்ட முறையில சொல்றேன் நான். எங்களை நாங்க திருத்திக்கிறோம், அதுதான் எங்களோட முத வேலை. காலங்காலமா சில விஷயங்கள் எங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு, சில விஷயங்கள் உண்மை நம்ப வைக்கப்பட்டிருக்கு. அதை நாங்க யோசிச்சு பார்க்கிறோம். அதுல எதெல்லாம் தப்புன்னு தெரியுதோ நாங்க மாத்திக்கிறோம். முதல்ல எங்களை மாத்திக்கிறோம். நான் வந்து நீ மாத்திக்கன்னு சொல்லல, முதல்ல எங்களை மாத்திக்கிறோம். நாளைக்கு எங்களுடைய தலைமுறை ஏன் மாத்துறேன்னு கேட்டுச்சுன்னா சொல்லணும் இல்லையா? அதுக்காக எழுதி வைக்கிறோம், பேசி வைக்கிறோம். இது உனக்கு கஷ்டமா இருந்தா நாங்க என்ன பண்றது? உனக்கு கஷ்டமா இருந்தா நீ சொல்லு, இல்லப்பா நீ பண்றது தப்பு, நீ இப்படி தவறா புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லு. அதை விட்டுட்டு பேசவே கூடாதுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? அதாவது ஒரு விஷயம் மிக தெளிவா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதை அவர்கள் மிக நன்றா புரிஞ்சு வச்சிருக்காங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை நாட்கள்ல இந்த நாட்டுல எல்லாமே கட்சி, அரசியல் கட்சி தான், ஓட்டுரிமைக்காக இருக்கக்கூடிய கட்சி அஞ்சு தான் இயக்கம், அஞ்சே அஞ்சு தான் அந்த நாட்டுல இயக்கமா இருந்தது. ஒண்ணு காங்கிரஸ் பேர் இயக்கம். அவங்களோட நோக்கம் அந்த நாட்டுக்கு விடுதலை வாங்குறது. அதுக்காக ஒரு இயக்கம் நடத்துனாங்க. வெள்ளைக்காரன்ட்டு சுதந்திரம் வாங்கணும், ஒரு நல்ல வலிமையான ஒரு நாட்டை உருவாக்கணும், அந்த நாடை உலகத்தின் மிகச்சிறந்த நாடா மாத்தணும், இப்படியெல்லாம் கொள்கையை வச்சு அவங்க ஒரு இயக்கம் நடத்துனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு அத்தோட அது அரசியல் கட்சி ஆயிடுச்சு, இயக்கம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க இயக்கத்தோட கொள்கையை அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வேற லட்சியம் கிடையாது. அதுக்கப்புறம் அது ஒரு சராசரி political party. Congress stand as a political party from movement. ரெண்டாவது முஸ்லீம் லீக் பேர் இயக்கம். ஒரு நாள் முன்னாடி பாகிஸ்தான் வாங்கிட்டு அவன் கிளம்பிட்டான். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் கூட இஸ்லாமியர்களின் உரிமைக்காக, சிறுபான்மையினரின் உரிமைக்காக நடத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தானே தவிர அது இயக்கம் கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய Muslim League it is not a movement. And third one is a communist movement. Communist movement இருக்கு, அதற்கான தேவைகள் இன்றைக்கு வெகுவாக குறைந்து விட்டது. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை என்ன குறைஞ்சபட்ச சம்பளம் நம்ம நிர்ணயிச்சதுலேருந்து ஆரம்பிச்சு நிறைய இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அவங்க போனஸை ஷேரெல்லாம் கொடுக்குறாங்க. கம்யூனிஸ்ட் இயக்கத்தோட நோக்கம் அதுதானே, தொழிலாளிகளும் முதலாளிகளாக வேண்டும், ஒரு உரிமையை பெற வேண்டும். இதெல்லாம் பல்வேறு வடிவங்கள் இன்னைக்கு வந்தோம்னா அதற்கான தேவை வெகுவாக குறைந்து விட்டது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்துத்துவ இயக்கம். இந்துத்துவ இயக்கத்துக்கு நிறைய இருக்கு. அவங்க ஏற்கனவே ராமர் கோயில் வரைக்கும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட பாரதம் அவன் ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் ஒன்றுபட்ட பாரதம் உருவாக்குனா இஸ்லாமியர் மெஜாரிட்டி ஆயிரும். அது அவனுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. ஆப்கானிஸ்தானு, பாகிஸ்தானு, பங்களாதேஷ் எல்லாத்தையும் சேர்த்தா அது முஸ்லீம் மெஜாரிட்டி கண்ட்ரியா மாறி போயிடும். ஆனா அவன் ஒரு லட்சியம் வச்சிருக்கான், அகண்ட பாரதம்னு ஒரு லட்சியம் வச்சிருக்கான். ஹிந்தியை ஒரு ஒற்றை மொழியாக்குறது, சமஸ்கிருத இந்தியை ஒற்றை மொழியாக்குறது, இந்த மாதிரி நிறைய கொள்கை இருக்கு. அவங்க சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அவங்க கொள்கைகள் சாதிக்க வேண்டியது. ஹிந்துத்துவ மூவ்மெண்ட் இன்னைக்கு இயக்கமா தான் இருக்கு. ஐந்தாவதாக திராவிடர் இயக்கம். நீ என்னைக்கு சாகுறியோ அன்னைக்கு தான் நான் சாவேன், நீ உயிரோட இருக்க வரைக்கும் நானும் இருப்பேன். இப்போ அவங்களுக்கு யார் எதிரின்னு கேட்டா நம்ம மட்டும்தான் எதிரி. இங்க வேற யாருமே மூவ்மெண்ட் இல்லை. இந்தியால யாருமே மூவ்மெண்ட் இல்லை. ஒரு மூவ்மெண்டோட ஒரு அரசியல் கட்சி மோதி ஜெயிக்கவே முடியாது. தமிழ்நாட்டுல காங்கிரஸ்க்கு நடந்தது அதுதான். திராவிடர் மூவ்மெண்ட் கிட்ட, இந்த திராவிட இயக்கத்திட்ட காங்கிரஸ்னால மோத முடியல. அறுபத்தி ஏழோட போயிட்டாங்க. அன்றைக்கு தமிழகத்தில் நடந்தது இன்றைக்கு தேசிய அளவில் நடக்குது. இதை உணர்ந்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் நம்ம கொள்கையை ஏற்றுட்டு அந்தந்த மாநிலத்தில் திராவிட இயக்கமாக மாறினால் தவிர இந்த இந்தியாவை காப்பாற்ற முடியாது. இதைத்தான் நம்ம பேச நினைக்கிறோம். இதைத்தான் பேச நினைக்கிறோம். இதை இதை சொன்னா பிரிவினை, எப்பா நானாப்பா பிரிவினைவாதி, நானா பிரிய பிரியக்கூடாதுன்னு சில விஷயம் பேசுறேன், அது உனக்கு பிடிக்கலன்னா நான் பிரிவினைவாதியா? எப்பா இதெல்லாம் பிரியக்கூடாது ஒன்னா இருக்கணும்னு சொல்றேன், நாங்க பிரிவினைவாதியா? சாதாரண ஒரு விஷயம். நாடாளுமன்றத்தில் மௌசம் என்கின்ற ஒரு எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் திடீர்னு ஒரு நாள் வந்து என்கிட்ட கேட்டாரு, நீங்க ஏன் இந்தியை எதுக்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. நான் கேட்டேன், இந்தியா நாங்க எதிர்த்தோமா, எப்பயா எதிர்த்தோம் அப்படின்னு கேட்டேன். திரு திருன்னு பார்த்தாரு, என்னங்க பெரிய போராட்டம்லாம் நடத்திருக்கீங்க இந்திக்காக, திடீர்னு இந்தியா எதுக்கலன்னு சொல்றீங்க. நாங்க இந்தியா எதுக்கலையே, இம்போசிஷன் தான் நாங்க எதிர்த்தோம், இந்திய திணிக்கிறது தான் நாங்க எதிர்த்தோம். இந்திய எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, இந்தியோ இல்லை எந்த மொழியோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்க மேல திணிக்கிறது தான் பிரச்சனை. உன் மொழியை கொண்டாந்து என் மேல திணிக்கிறது பிரச்சனை, அது வேணான்னு சொல்றோம். திரும்ப அவங்க கேட்கிறாங்க, இந்தியான்ற ஒரு ஒற்றை நாடு எல்லா பக்கம் பேசுறதுக்கும் புழங்குறதுக்கும் ஒரு மொழி இருந்தா நல்லது தானே. ஒரு காஷ்மீர்ல இருக்கிறவங்க கன்னியாகுமரியில வந்து பேசலாம், கன்னியாகுமரியில இருக்கிறவங்க எங்கேயோ மும்பையில போய் பேசலாம், ஒரு பொது மொழி இருக்கிறது நல்லது தானே. அப்ப ஏன் நீங்க இந்தியா வந்து எதுக்குறீங்க? இந்தியாவில் அதிகமான நபர்களால் பேசக்கூடிய மொழி, அதனாலதான் நாங்க இந்தின்னு சொல்றோம். ஒருவேளை இந்தியாவில் அதிகமாக பேசக்கூடிய மொழி வந்து தமிழா இருந்தா கூட நாங்க தமிழை சொல்லுவோம். அவங்க அப்படி சொல்றாங்க, நாங்களும் திணிக்கல, இதே தமிழ் தான் நிறைய பேர் பேசுறாங்கன்னா கூட தமிழ் இருக்கணும்னு நாங்க சொல்லுவோம், ஏன் எதுக்குறீங்க அப்படின்னாங்க. அப்பதான் நான் உங்ககிட்ட சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டித் தேர்வுகளை எல்லாம் இப்ப நீங்க ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் நடத்துறீங்க. யூபிஎஸ்சிஸ் வந்து நீங்க நியாயமா ஆங்கிலத்தில் மட்டும் நடத்தணும், ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் நடத்துறீங்க. இந்திய பொது மொழின்னு நாங்கள் ஏத்துக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா இந்தியில் மட்டும்தான் அந்த தேர்வுகள் எல்லாம் நடக்கும்.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஆங்கிலத்தில் பேசிகிட்டு இருக்கோம். யாரும் அந்த எம்பி கிட்ட நான் சொல்றேன், மௌசம் கிட்ட சொல்றேன், இப்போ நீங்களும் நானும் ஆங்கிலத்தில் தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் லண்டன்ல போய் ஒரு வெள்ளைக்காரன்ட்ட ஆங்கிலத்தில் ஜெயிச்சிட முடியும்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னு கேட்டேன். ரெண்டு பேரும் இப்போ இங்கிலீஷ்லாம் பேசுறோம், ரெண்டு பேருக்கும் புரியுது. ஏதோ ஒரு எக்ஸாம் லண்டன்ல நடக்குது, ஒரு வெள்ளைக்காரர் அதில் கலந்துக்கிறாரு, ஆங்கிலேயர் கலந்துக்கிட்டாரு. யார் அதிக மார்க் எடுப்பார் எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பா அந்த ஆங்கிலேயர் தான் எடுப்பாரு. அப்ப இந்தியில வச்சா நீ தானே எடுப்ப, நான் எடுக்க முடியாதுல்ல. என்னதான் நான் கத்துக்கிட்டாலும் அது உன்னுடைய தாய்மொழி, உன்னோட நான் போட்டியே போட முடியாது. அப்ப என்ன ஆகும், நூறு வேலை இருக்குன்னா நூறு வேலையை நீ எடுத்துக்குவ, எனக்கு வேலையே இல்லாம போகும். அப்போ நான் புறக்கணிக்கப்படுவேன். நான் புறக்கணிக்கப்படுவேன். நான் என்ன நினைப்பேன்னா, உன் கூட இருக்க வேணாம்னு நினைப்பேன். பிரிவினை வரும். அந்த பிரிவினை வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் யா இந்தி வேணாங்கிறோம். நாங்க இந்தி வேணாங்கிறதுனால நீ என்னைய பிரிவினைவாதின்னு நினைக்கிற. சொன்ன உடனே அவங்க அப்படியே யோசிக்கிறாரு. அந்த எம்பி வந்து அப்படியே யோசிக்கிறாரு. You are right Abdullah சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஒத்துக்கிறார், you are right, நாங்கள் பேசுவது பிரிவினைவாதம் அல்ல. எல்லாரும் அவங்கவுங்க ஒரு வீட்டில் இருக்கிறோம், அண்ணன் தம்பி எல்லாம் இருந்தவங்கன்னா எல்லாம் ஒத்துமையா இருந்து ஒன்னா இருந்து அவங்க உங்களுக்கு உள்ள ரூமு ஒரு ஒரு தனி துணி ரூமு எல்லாம் ஒன்னா இருக்கணுங்கிறது பேசுறது உங்களுடைய பார்வைக்கு தவறாக தெரிகிறது. ஆனால் இது நீண்ட நாள் நீடிக்காது. இது காலங்கள் மாறிக்கொண்டே வருகிறது. இன்றைக்கு தெலுங்கானால இருந்து நான் இத்தனை தோழர்களை பார்த்தப்ப எனக்கு உண்மையிலே அளவிட முடியாத சந்தோஷம். இந்த மாற்றம் எப்படி எங்கேருந்து வருது? இத்தனை நாளா பக்கம் தானே, ரொம்பலாம் இவங்க ஒன்றும் காஷ்மீர்லேருந்து வரல, இவங்க ஒன்றும் ராஜஸ்தான்லேருந்து வரல. இந்த கும்மிடி பூண்டி தாண்டி அங்கிட்டு போனோம்னா ஆந்திரா தெலுங்கானா, இவ்வளவு பக்கத்துல இருந்தவங்க இவ்வளவு நாள் வராதவங்களால ஏன் வர முடியுது அப்படின்னா, இன்றைக்கு காலம் மாறுகிறது, வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நான் எனக்கு நினைவு இருக்கிறது, செய்தி நினைவு இருக்கிறது, ஆனால் எந்த இடம் என்று மறந்துவிட்டேன். நம்முடைய பேராசிரியர் சுபவீர பாண்டியன் ஐயா அவர்களும் நானும் கலந்து கொண்ட ஒரு மேடையிலே இதை நான் சொன்னேன். மீண்டும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்காக இந்த செய்தியை நான் மீண்டும் பதிய விரும்புகின்றேன். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா, குரங்கிலிருந்து மனிதனாக நாம் மாறிய பிறகு, சிறு சிறு குழுக்களாக நாம் மாறிய பிறகு, ஒருத்தர் கையில எப்படி அதிகாரம் போச்சுன்னா, ரெண்டு பேர் அடிச்சு பண்ண, நானும் நண்பர் ஸ்டாலின் இருக்கிறார், ரெண்டு பேரும் மோதிக்குவோம். கையில தான் பலம். யார் கையில் பலம் ஜாஸ்தியா, ஒருவேளை அவர் என்னைய குப்புற தள்ளிட்டாலோ அவர் ராஜா ஆயிடுவார், இல்லைன்னா நான் அவரை குப்புற தள்ளிட்டேன்னா நான் ராஜா ஆயிடுவேன். அப்படிதான் அன்னைக்கு அதிகாரம் போச்சு. பிறகு அது எப்படி மாறுதுன்னு கேட்டீங்கன்னா, கல்காலம் வரையில, கற்காலம் வரையில மனிதன் கண்டுபிடித்த முதல் ஆயுதம் கோடாரி. கல் கோடாரி தான் மனிதன் கண்டுபிடித்த முதல் ஆயுதம். அவர் என்ன அடிக்க வர்றாருன்னா ஒரு ரெண்டு அடி முன்னாடி மூணு அடி முன்னாடி இருந்து அந்த கோடாரியை எடுத்து நான் அவர் அடிச்சிருவேன். அப்ப எவன் ஒருவனுக்கு கோடாலியை மிக திறமையாக கையாள தெரிகிறதோ அவன் கையில வந்து அந்த அதிகாரம் அதெல்லாம் போய் சேரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த வாசுதேவர் கையில அந்த கோடாலி இருக்கும். கடவுள் அவரோட படத்துல பாத்தீங்கன்னா கையில கோடாரி வச்சிருப்பார், அதிகாரத்தின் குறியீடு அது. பிறகு இரும்பு காலம் வருது. ஒரு ரெண்டு அடி மூணு அடி நீங்க கோடாலியில் அடிக்க வர்றீங்கன்னா நான் ஒரு ஈட்டி எடுத்து வேல் வச்சு ஒரு ஆறு அடி வேல் வச்சு நான் உங்களை தாக்கிடுவேன். அப்ப ஈட்டியை யாரால் திறமையாக கையாள தெரியுதோ அவன் கையில் அதிகம். முருகர் கையில வேல் வச்சிருப்பாரு, அவருக்கு அதிகாரத்தோட அடையாளம், அவர் கையில ஒரு வேல் வச்சிருப்பாரு.
பிறகு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வில்லம்பு கண்டுபிடிக்கிறாங்க. நீ ஒரு ஆறு அடி ஈட்டி எடுத்துட்டு நீ என்னை ஜெயிக்கிறதுக்கு வரேன்னா நான் தூரத்துல இருந்து உன் மேல நான் ஒரு வில்ல விட்டுருவேன். அப்ப வில்லு யார் திறமையா ஒருத்தன் பயன்படுத்துறானோ அவன் கையில் அந்த அதிகாரம் போயிச்சு. அப்ப ராமர் கையில வில்லு வந்துருது, அர்ஜுனர் கையில அவங்க கையில எல்லாம் வில்லு வந்து சேருது. பிறகு மிருகங்களை பழக்கிறாங்க. மிருகங்களை பழக்கி குதிரையில இருந்து போட்டி போடுறது. அதாவது நேருக்கு நேர் நின்று விடையில நீ என்னை அடிக்க முடியாது, நான் மூவிங்லேயே இருப்பேன், நான் வந்து குதிரையில இருப்பேன், நீ ஆனா அந்த குதிரை மேல இருந்து உன்னை அடிப்பேன் அப்படிங்கையில மிருகங்களின் மேலிருந்து போர் செய்வதுங்கிறது யாரை திறமையா இருக்கணும் அவன் கையில அதிகாரம் போதுங்கையில பாத்தீங்கன்னா அலெக்சாண்டரோட குதிரையிலேருந்து நம்ம செஞ்சி இவரோட குதிரையிலேருந்து ராஜா தேசிங்க குதிரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க குதிரையில தான் உட்காந்து, நம்ம ஊர் மன்றோ கூட மன்றோ கூட பாருங்க, கவர்னர் மன்றோ கூட சிலை மேல தான் உட்காந்துருப்பாரு. ஏன்னா அதிகாரம் மிக்க வரான், அது நல்லா தெரியுது அப்படின்னு. பிறகு ஜனநாயகம் வருது, அடிச்சுக்கிறோம் போறோம். இயந்திர காலம் வந்த பிறகு அச்சு இயந்திரம் வருது. அதிகாரத்தை கைப்பற்ற ஒருத்தர் ஒருத்தர் ரத்தம் சிந்தணுமா இதெல்லாம் பண்ணணுமாங்கிற சிந்தனை வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா ஜனநாயகம் மலருது. ஒரு நாள் மாலை இருந்து கூட்டம் போட்டு பேசினா அது பத்திரிகையில அடுத்த நாள் உலகம் ஃபுல்லா போகும். இன்றைக்கு நான் சாயந்தரம் பேசுற கருத்து, இன்றைக்கு காலையில் நான் பேசுகின்ற கருத்து அடுத்த நாள் பத்திரிகையா பல்வேறு இடங்களுக்கு போய் சேரும் போது ஒரு தலைவன் ஆயுதத்தை ஏந்த வேண்டியதில்லை, அவனுடைய அறிவை மக்களுக்கு தெரிய வைத்து விட்டால், அவனுடைய கொள்கையை சொல்ல வைத்து விட்டால், சிந்திக்க வைத்து விட்டால் அதிகாரத்தை பிடிக்கலாம்ங்கிற நினை அந்த நிலை வரும்போது பிறகு பல்வேறு தலைவர்கள், நம்முடைய அண்ணா வரைக்கும், டாக்டர் கலைஞர், நம்முடைய தலைவர் கலைஞர் வரைக்கும் நாவினுடைய வலிமையினால், சிந்தனையின் வலிமையினால் ஆட்சியை பிடிக்கக்கூடிய, அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய, நல்லதை சொல்லக்கூடிய காலம் இருந்தது. இன்றைக்கு அந்த இடத்துக்கு வந்து இணையம் வந்து சேர்ந்திருக்கு. இன்னைக்கு பிரிண்ட் மீடியா வந்து அவுடேட்டட். இன்றைக்கு அந்த இடம் வந்து இணையத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. பிரிண்ட் மீடியா மட்டும் வச்சு நம்ம தமிழ்ல மட்டும் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்ததுனால தான் கும்மிடி பூண்டியை நம்மளால தாண்ட முடியல. நம்ம பெரியார் மையம் போய் நம்ம டெல்லியில் ஆரம்பிச்சாலும் கூட அந்த செய்தியும் பல பேர்கிட்ட சொல்ல முடியல. நமக்கும் மொழி பிரச்சனை இருந்தது, எல்லாம் இருந்தது. நமக்கு தெரிந்த ஆங்கிலமும் அவர்களிடத்துல இல்லை. ஆனால் தோழர்களே, இன்றைக்கு அந்த கவலையே இல்லை. நீங்கள் முகநூலில் உங்கள் மொழியிலேயே எழுதினால் டிரான்ஸ்லேட்னு போட்டிருக்கு. இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் இருக்கக்கூடிய தோழர்களோட போஸ்டை நான் பார்க்குறேன். அவங்க பெங்காலியில் எழுதியிருக்கிறது, அவங்க வந்து ஒரியா மொழியில் எழுதியிருக்க, டிரான்ஸ்லேட் அடிச்சா அழகாக தமிழில் வருது. அதே இதில் உடனே தமிழில் வந்துடுது. யாரும் நமக்கு பக்கத்துலேருந்து மொழிபெயர்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை புரிந்து கொண்டு நம்முடைய தோழர்கள் செய்ய வேண்டிய, தயவு செய்து இணையத்தில் தீவிரமாக இயங்குங்கள். இன்றைக்கு இந்துத்துவாவிற்கு அதற்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்கள் இந்திய அளவில் நம்ம இந்தியாவை நம்ம தான் காப்பாற்றணும். இந்தியாவை காப்பாற்ற இன்னைக்கு வந்து நம்ம கொள்கையை காப்பாற்றுற இடத்துல, இந்த நாட்டை காப்பாற்றுற இடத்துல நம்ம தான் இருக்கோம். இன்றைக்கு இந்த நாட்டை காப்பாற்றுற இடத்தில் நாம் தான் இருக்கின்றோம். இன்றைக்கு பிரச்சார வழிமுறைகள் வேகமாக மாறிவிட்டன. இருந்த இடத்திலிருந்தே செய்யலாம். இன்றைக்கு இருந்த இடத்திலிருந்து இந்தியாவில் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கக்கூடியவருக்கு உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக கொண்டே சேர்க்கலாம். அதனாலதான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திராலேருந்து தெலுங்கானாலேருந்து இவ்வளவு தோழர்கள் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு முந்நூறு பேர் வந்ததா சொன்னாங்க. தெலுங்கானா ஆந்திராலேருந்து முந்நூறு பேர் இருந்தாங்க. அநேகமா இன்னொரு பத்தாண்டுகளில் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பேர் இதே நாளில் இங்கே திரளுகின்ற நிலைமை வரத்தான் செய்யும். இன்றைக்கு ஒரு இந்த பாசிசத்துக்கு அடுத்த இருபத்தி நாலுல ஆட்சியை பிடிச்சா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. இந்த பத்தாண்டுகளில் அவர்கள் செய்து வச்ச அந்த டேமேஜ் இருக்குல்ல, அந்த கொலாட்ரல் டேமேஜ் இருக்குல்ல, அடுத்து வரக்கூடிய ஆட்சி ஒரு நாலு பீரியடாவது இருந்தால் தான் இந்த பத்து வருஷம் ரெண்டா ரெண்டு முறை அவர்கள் செய்து வச்ச டேமேஜை சரி பண்ண முடியுங்கிற நிலைமையில இருக்கு. மீண்டும் வந்தார்கள்னா என்ன ஆகுங்கிறது தெரியல. அவர்களுக்கு மாற்றான கருத்து, அவர்கள் செலுத்துகின்ற விஷத்தை முறிக்கின்ற மருந்தாக இருப்பது பெரியாரும் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளும். அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்திலே நாம் இருக்கின்றோம் என்கின்ற அந்த பொறுப்புணர்ச்சி இன்னும் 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 அதிகமாக நமக்கு வேண்டும். காலம் அதிகம் இல்லை. இன்று நான்கு மாதங்கள்ல நமக்கு தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலைமையில் நாம் இருக்கின்றோம். தொடர்ந்து தந்தை பெரியாரை பற்றி பேசுவோம். இந்த நான்கு மாத காலங்களிலே மற்ற அத்தனை பணிகளையும் விட்டுவிட்டு சமூக ஊடகங்களிலே தீவிரமாக இயங்குங்கள். எதற்காக பெரியார் தேவை, எதற்காக பெரியார் இயக்க கொள்கைகள் தேவை, ஏன் இந்துத்துவ இயக்கம் இந்த நாட்டை ஒருங்கிணைக்க முடியாது, அந்த கொள்கை வந்தால் எப்படி நாடு சிதறுண்டு போகும் என்பதெல்லாம் சொல்ல வேண்டிய நிலையிலே இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவங்க சொல்றாங்க குஜராத் மாடல் என்னென்னவோ மாடல் அப்படின்றாங்க. இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு நடந்துகின்றோம். ஒரே ஒரு ஒரே ஒரு தான் திராவிட மாடல்னா என்னன்னு கேட்டால் எல்லாருக்கும் எல்லாம் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ். தந்தை பெரியார் சொன்னது, அவனுக்கு கிடைக்கிறது இவனுக்கு கிடைக்கணும், இவனுக்கு கிடைக்கிறது எனக்கு கிடைக்கணும். எல்லா பிள்ளைங்களும் படிக்கணும்னு ஆசைப்பட்டோம், எல்லாருனாலையும் பணம் கொடுத்து படிக்க முடியாது. சர்பிடி சோறு போடுறாரு, வா நான் சோறு போடுறேன், பசியாக இருக்கிறியா அவனால வா பள்ளிக்கூடத்துக்கு வா. காமராஜர் விரிவுபடுத்துறார். ஐயா சொன்னதுக்கு அப்புறம், தந்தை பெரியார் சொன்னதுக்கு அப்புறம் காமராஜர் அதை மாநிலம் முழுக்க அந்த பள்ளிகளில் விரிவுபடுத்துறாரு. உன்னால ஃபீஸ் கட்ட முடியலையா இந்த புஸ்தகம் பிடிச்சிக்கோ, உன்னால ட்ரெஸ் வாங்க முடியலையா இந்த யூனிஃபார்ம் பிடிச்சிக்கோ, உன்னால வேற என்ன வாங்க முடியல பஸ்ஸில் வந்து உன்னால வந்து படிக்க முடியலையா பஸ் பாஸை பிடிச்சிக்கோ. பணம் இல்லை என்கின்ற காரணத்தால் உன்னுடைய படிப்பு, அதாவது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் படிப்புன்ற இந்த ஒரு உதாரணத்தை மட்டும் நான் இன்னைக்கு சொல்றேன். அப்படி அனைவருக்கும் கல்வி என்பதை கொண்டு போய் சேர்த்ததுனால தான் இன்றைக்கு எத்தனையோ பேர், இப்ப கூட தோழர் கனிமொழி, மாவி கனிமொழி அவங்க அப்பா அம்மா கூட வந்தாங்க, அவர் அமெரிக்கால இருக்காங்க. அவங்க இன்றைக்கு எத்தனையோ பேர், எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் போனதுனால தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் குடிசை இல்லாத ஒரு மலர்மலர்ச்சி இன்றைக்கு இருக்கு. எத்தனையோ குடிசை வீடுகள் மாடி வீடா மாறினது காரணம் கல்வி. எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்தோம். அப்போ படிப்பு மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்திலேருந்து படிச்சு வர்றவன் சம்பாதிக்கிறான். அப்போ இந்த சத்துணவு போடுறதுக்கு ஒரு குழந்தைக்கு அவன் பத்தாவது படிக்கிற வரைக்கும் பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் அரசாங்கம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்குன்னா இன்றைக்கு ஒரு ஒருத்தரும் கட்டுற வழியிலேருந்து அவன் தலையிலேருந்து லட்சக்கணக்கில் வாங்கிட்டு இருக்கு. எவ்வளோ வருமானங்கள். இப்படித்தான் தமிழ்நாடு வளர்ந்துச்சு. எல்லாருக்கும் எல்லாம் வேணும்னு நினைச்சதுனால தான் தமிழ்நாடு வளர்ந்துச்சு. இந்த வளர்ச்சி, இந்த திட்டம் தான் நாளை இந்தியாவையும் கொண்டு செலுத்தும் என்கின்ற அந்த செய்தியை எல்லாம் நாம் சொல்லி எதிர்காலத்தில் வலுவான ஒரு நாடாக அமைய மத்தியில் கூட்டாட்சியும் மாநில சுயாட்சியும் அமைந்து பெரியாரினுடைய கொள்கைகள் போற்றப்பட தொடர்ந்து உழைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.